பாவேந்தர் பாரதிதாசனுக்கு தெரியாத விஷயங்கள், அயோத்திதாசர் பண்டிதருக்கு தெரியாத விஷயங்கள், ரெட்டைமலை தெரியாத ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களுக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாம் நம்ம இப்போது ஒரு அரசியல் கட்சி நடத்தி கொண்டிருக்கிற ஒரு தற்குறி தலைவனுக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த தற்குறி தலைவன் யார், அவருக்கு என்னெல்லாம் தெரியும், என்னெல்லாம் பேசிட்டு இருக்காரு, அதை வந்து வீடியோக்குள்ள உள்ள டீட்டெயிலாக பேசலாம். Hi friends, welcome to Araseetram YouTube channel. நான் உங்கள் நியமத் முகமது. அந்த தற்குறி தலைவன் யாருன்னு கேட்டாக்கா Seeman. அவனே தான். தமிழ்நாட்டில் உள்ள தற்குறிகளிலே நம்பர் ஒன் தலைவன்னா அந்த Seeman தான். இவனுக்கெல்லாம் மரியாதை கொடுக்குறது தேவையில்லாமல் போயிடுச்சு. ஏன்னா இவன் வந்து எந்த தலைவரும் மரியாதையாக பேசுவதில்லை, கேவலமாக பேசிட்டு இருக்கான். அப்புறம் எதற்காக இவனுக்கு மட்டும் மரியாதை மரியாதை கொடுத்துட்டு அண்ணன் ஒன்னுன்ட்டு தேவையில்லை. சமீபத்தில் பாப்பாசி, அதாவது தமிழ்நாடு புத்தக விற்பனையாளர் கண்காட்சி நடந்துட்டு இருக்கு, அதாவது புக் ஃபேர் நடந்துட்டு சென்னையில். அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு தமிழ் தேசியம் பற்றிய ஒரு நூலை வெளியிட்டு Seeman பேசிய பேச்சு இருக்கு, அது அநாகரிகத்தின் உச்சம். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நூல் வெளியீட்டு விழாவில் அந்த நூலை பற்றியெல்லாம் எவனும் பேசுறது இல்லை, அரசியல் பேசுறாங்க. ஏற்கனவே ஒரு நிகழ்வு நடந்துச்சு, அம்பேத்கரை பற்றி புக் வெளியிடன்ட்டு விகடன் சார்பாக நடத்தப்பட்ட விழாவில் அந்த புக்கை பற்றி எதுவுமே பேசாம நம்ம நடிகர் விஜய், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர், அரசியலாக பேசிட்டு போனாரு, என்னமோ சொல்லிட்டு போனாரு. இப்போ அடுத்தாப்புல இந்த தற்கொலை முண்டம் இது என்ன பேசிருக்குனாக்கா, அந்த புத்தக புக் ஃபேர்ல வந்து கம்பர் பாதை, என்னது வஉசி பாதை, Kalangnar பாதைன்னு பல அந்த ஒவ்வொரு இதுக்கும் பாதைக்கு வந்து பேர் வச்சுருக்காங்க. ஐந்தாவதா உள்ள இது வரிசைக்கு வந்து Kalangnar பாதைன்னு பேர் வச்சுருக்காங்க. அதை பார்த்து காண்டான இந்த காண்டாமிருகம் Seeman, இது வந்து கேவலமான பாதை, நாசகார பாதை அப்படின்னு சொல்லியிருக்கு. கேவலமான மனுஷன்னாக்கா நீ தான், அடுத்தவங்கள்ட்ட பிச்சை எடுத்து வாழ்ந்துட்டு இருக்க. உங்களுடைய உன்னுடைய தம்பிகளிடமிருந்து ஏன்னா திருநிதி வசூல் பண்ணி சுகபோக சொகுசு வாழ்க்கை நடத்திட்டு இருக்குது இந்த கேவலமான பிறவி. ஈழத்தமிழர்களிடமிருந்து அவர்களை ஏமாற்றி பிழைப்பு நடத்திக் கொண்டு சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கேவலமான பிறவிதான் இந்த Seeman. பதிமூணு வருஷமா ஒருத்தன் வேலை பார்க்கலங்க, ஆனா சொகுசா வாழ்ந்துட்டு இருக்கான். ரெண்டு லட்ச ரூபா வாடகை கொடுக்குறான். நாலே நாலு பேர் உள்ள வீட்டுக்கு பதினஞ்சு பேர் வேலையாட்கள் இருக்காங்க. அவங்களுக்கு சம்பளம், காரு புதுசு புதுசா திடுசு புதுசா வெளிநாட்டு காரில் சொகுசா பயணம் பண்ணிட்டு இருக்கான். ஆனா பார்த்தீங்கன்னாக்கா அவன் பதிமூணு வருஷமா எந்த வேலைக்கும் போறதில்லை. தம்பிகளிடமிருந்து திரள்நிதி வசூல் பண்ணி வயிறு வளர்த்துட்டு இருக்கான். யாரா திராவிடன், யார் நான் திராவிடனா நான் திராவிடன் குலைக்கிறான். இப்ப அந்த புக் ஃபேர்ல வந்து தமிழ்தாய் அந்த மேடையில தமிழ்தாய் வாழ்த்து இசை தமிழ்நாடு அரசின் சார்பாக அங்கீகரிக்கப்பட்ட நீராரும் கடலுடுத்த என்ற பாடல் இசைப்பதற்கு பதிலாக புதுச்சேரி மாநிலத்தில் தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக இருக்கக்கூடிய ஒரு பாடலை இசைச்சிருக்கான். அந்த பாடலை இயற்றது யாருனாக்கா பாவேந்தர் பாரதிதாசன். அவர் என்னன்னா அவர் ஒரு திராவிட திராவிட சிந்தனையாளர். திராவிடத்தை பத்தி முழுக்க முழுக்க பேசிட்டு இருக்காரு. ஆனா இந்த பரதேசி தற்கொலை என்ன செய்யுது, பத்தே பத்து பத்து பாடல்களை வசூல் மனப்பாடம் பண்ணிக்கிட்டு வந்து வாசிக்குது. நீ வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல ஆண்மகனாக இருந்தால் பாரதிதாசனுடைய எல்லா பாடல்களையும் படிச்சு பார்த்துட்டு அவரும் தமிழ் தேசியத்தான் சொன் பேசினாரு என்று நீ வந்து ஒரு மேடை போட்டு மற்ற திராவிட இயக்க கொள்கை சொந்தங்களோட விவாதிக்கணும், பேசணும். அது செய்யறது கிடையாது. எந்த அது எந்த பாவேந்தர் பாரதிதாசன் பாடிய அந்த தமிழ்தாய் புதுச்சேரி மாநிலத்தின் தமிழ்தாய் பாலத்தை வந்து இசைச்சானோ அந்த பாவேந்தர் பாரதிதாசன் சொல்லியிருக்காருனாக்கா, ஒருவன் திராவிட இனத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும், திராவிட பெற்றோருக்கு பிறந்தவனாக இருந்தாலும், திராவிட கொள்கையை ஒரு நேரத்தில் பேசியவனாக இருந்தாலும், இப்போது அவன் தன்னலத்திற்காக தன்னுடைய சுகபோக வாழ்க்கைக்காக அந்த திராவிடத்தை தாழ்த்தி பேசுறானாக்கா அவன் நாய்க்கு சமம் அப்படின்ற ரீதியில் பாடல் எழுதி வச்சிருக்காரு இதே பாரதிதாசன் அவர்கள், பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். அவர் திமுகவை சேர்ந்தவர், திராவிட கழகத்திலிருந்து திமுகவில் இருந்தவர் அவர். அப்படிப்பட்ட அந்த பாரதிதாசனுடைய பாடலை இந்த தற்குறி வந்து இசைச்சிட்டு என்ன சொல்லுது, யாரா திராவிட, யார் திராவிட, நாங்க தான் தமிழ். இவன் யாரை திட்டானாக்கா பெரியார் என்ற ஒரு தமிழ்நாட்டின் ஒரு பெருமைமிகு ஒரு தலைவரை கேவலமா பேசிட்டு இருக்கான். பெரியார் வந்து ஒரு கன்னட, அவர் ஒரு சாதி வெறியர் என்ற ரீதியில் பேசிட்டு இருக்கான். அந்த பெரியார் தான் நீ யாரை வந்து சாதி வெறியன் கன்னடன்று கேவலமா அந்த Seeman பேசுறானோ அந்த பெரியார் தான் எனக்கு தனித்தமிழ்நாடு வேணும், நான் உன்னோட இந்திய தேசியத்தில் நான் ஒட்டி இருக்க மாட்டேன், எனக்கு தனித்தமிழ்நாடு வேணும்னு போராடியவர். உனக்கு தைரியம் இருக்கா? அவர் பே அவர் வந்து தமிழ் த தனித்தமிழ்நாடு கேட்டு போராட்டம் நடத்துறாரு. இந்த Seeman தமிழ் தேசியம் பேசுறான்ல, இவனுக்கு தைரியம் இருக்கா தனித்தமிழ்நாடு கேட்க முடியும்னால? அதுக்கெல்லாம் வக்கில்ல வகையில். ஆனா இவன் என்ன பேசுறான், பெரியார் ஒரு சாதி வெறியர், அவர் ஒரு கன்னடர், தமிழர் கிடையாது அப்படின்லாம் வெறித்தனமா பேசிட்டு இருக்கான். இந்த பப்பாசி விழாவில் கலந்துக்கிட்டு பேசுறதை பத்தி என்ன சொல்லியிருக்கானாக்கா, நான் போய் ஒரு பேச்சு பேசி அது சர்ச்சையாகலைனாக்கா அப்புறம் எதுக்கு நான் அங்கே போய் பேசணும்? நான் போய் ஒரு பேச்சு பேசினா அங்கே ஒரு அதை வச்சு ஒரு கலவரம் உருவாகணும், அது ஒரு விவாதம் வரணும், அதுதான் நான் பேசுனதுக்கான இது வெற்றி. அப்படி இல்லாமல் நான் எதுக்கு ஆஃப் டே அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணி அங்கே போய் பேசணும் அப்படின்னு பேசியிருக்கான். இவன் எதுக்கு போய் பேசினாலும் அது சர்ச்சையாகணுமா, அதுதான் அவனுடைய ஆசை. சில பேர் நினைப்பாங்கல்ல, கல்யாண வீடா இருந்தால் நான் தான் மாப்பிள்ளையா இருக்கணும், இலை வீடா இருந்தால் நான் தான் பணமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே போல என்ன கொண்டவன் தான் இந்த தற்கொலை Seeman. இவனுக்கு என்னன்னாக்கா ஒவ்வொரு நாளும் இவனை பத்தி மீடியா நியூஸ் வரணும், இவனை இவனை பத்தி தான் எல்லாமே பேசிட்டு இருக்கணும். இதுதான் வந்து இவன் வந்து ஊரெல்லாம் பிச்சை எடுத்து வாழ்ந்துட்டு இருக்கான். திரள்நிதி திரட்டி ஈழத்தமிழர்களை ஏமாற்றி அவர்கிட்ட வசூல் பண்ணி சுகபோக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கான். இந்த நாய் சொல்லுது, நான் என்னை பத்தி பேசலைன்னா ரொம்ப பேருக்கு சோறே கிடையாது, யூடியூப்பை திறந்தாலே என்னை பத்தி தான் பேசுறாங்க ஜாஸ்தியா, இப்படியெல்லாம் பேசிதான் அவங்களுக்கு சோறு கிடைக்குது அப்படின்னு பேசுது இந்த மூதேவி. உன்னை பத்தி என்ன பேசணும்னு ஆசையா? நீ வந்து ஒரு பொய்யான கருத்துக்களை இன்றைய இளம் தலைமுறையிடம் விதைச்சு அவர்களை வந்து ஒரு சொல்றது போதைக்கு அடிமையாக்கி வச்ச மாதிரி ஆக்கி வச்சிருக்க. அந்த இளைஞர்களை மீட்க வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னை பத்தி பேசிட்டு இருக்கோம். இல்லைன்னா உன்னை பத்தி பேசுறதுக்கு நீ என்ன பெரிய இவனா?
ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், பாவேந்தர் பாரதிதாசன், அதுக்கப்புறம் என்ன சொல்றது மாபெரும் தலைவர்கள் எல்லாமே திராவிடத்தை ஏற்றுக்கொண்டிருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் தெரியாத விஷயங்கள் எல்லாம் இவனுக்கு தெரிஞ்சு போச்சா? இவன் இது வரைக்கும் ஒரே ஒரு புக்கு, ஒரு கவிதை தொகுப்பு, ஒரு இலக்கிய தொகுப்பு, ஏதாவது ஒரு புத்தகம் எழுதியிருக்கானா? எதுவுமே கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் இலக்கியத்துக்கே நான் தான் அத்தாரிட்டி என்ற ரீதியெல்லாம் பேசிட்டு இருக்கான். இவன் யாரை வந்து தன்னுடைய அண்ணன், ஒரு நாட்டில் நான் வந்து பிரபாகரன் தம்பின்னு சொல்லியிருந்தா, இப்போ பார்த்தா சமீப காலத்துல நான் பிரபாகரன் தான் மகனுங்கிறான். இவனுக்கு ஊரெல்லாம் அப்பாக்கள், யாரை பார்த்தாலும் அப்பா பண்றான். ஏற்கனவே பிரபாகரன் அண்ணன் அப்படின்னு சொல்லியிருந்தவன் இப்போ வந்து நான் பிரபாகரனுடைய மகன், பிரபாகரன் வந்து என்னுடைய அப்பாங்கிறான். இந்த நாய்க்கு வயசு அறுபது, பிரபாகரனுக்கு வயசு ஒரு எழுபது இருக்குன்னு நினைக்கிறேன். பத்து வயசு டிஃப்ரென்ஸ்ல அப்பா மகனான். இது பேச அந்த அப்படி அந்த பிரபாகரன் சொல்லியிருக்காருனாக்கா, நாங்கள் தமிழ் மொழி தமிழ் மொழி பேச பேசக்கூடிய ஈழத்தில் வசிக்கக்கூடிய திராவிடர்கள் என்று தான் சொல்லியிருக்காரு. என்ன அப்படி இருக்கும்போது இவன் கேட்கறான், யாரா திராவிட, யார் திராவிட அப்படின்னு பேசிட்டு இருக்கான். இந்த கால இளைஞர்களுக்கு அந்த திராவிட இயக்க வரலாறு முழுமையாக தெரியாதால் இவன் பேசக்கூடிய இந்த நகைச்சுவை காமெடி பேச்சை நம்பி இவன் பேசுதான் சரிப்பில் இருக்கு அப்படின்னு இந்த கால இளைஞர்கள் நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஜோம்பி கூட்டத்தை உருவாக்கிட்டு இருக்கான். இவன் எவ்வளவு கேவலமா பேசுகிறானோ அதே போல்தான் அவனுடைய இவனை பின்பற்றக்கூடிய தம்பிகளும் பேசுகிறார்கள். ஏதாவது நம்ம ஒரு வீடியோ போட்டோம்னா கமெண்ட்ஸ் போய் பார்த்தாக்கா கேவலமாக தான் பேசுறாங்க. அவனுங்களுக்கு ஈக்குவலாக நம்மளும் சரிசமாக இறங்கி நம்ம பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது, கடந்து போயிட்டு இருக்கோம். ஆனால் இந்த தம்பிகள் மீட்கப்பட வேண்டும், அதுக்காக தான் நான் பேசிட்டு இருக்கோம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. ஆனால் இவன் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இவன் ஒழிக்கப்பட்டுவிடான் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் விஜய் என்ற ஒரு நடிகர் அரசியலுக்கு வந்த பிறகு இவனுக்கான பாப்புலாரிட்டி குறைஞ்சிருச்சு. இவன்கிட்ட இருந்த தம்பிகளில் பெரும்பான்மையானோர் விஜய் பக்கம் போயிட்டாங்கன்னு தான் சொல்றாங்க. அது உண்மையா பொய்யா என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு நிச்சயம் தெரிய வரும். நிச்சயமாக இவன் இந்த தேர்தல் ஒழிக்கப்பட்டு விட வேண்டும். இவன் சொல்றான், நான் மட்டும்தான் இருக்கேன், அரசாங்கத்தை எதிர்த்து பேசுறவர்களுக்கு நான் தான் மட்டும்தான் இருக்கேன் அப்படிங்கிறான். இவனுக்கு ஒரு ஊராட்சி மன்றத்தில் ஒரு வார்டு மெம்பர் கூட கிடையாது. இவன் இவன் போட்டியிட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி எல்லா தொகுதிகளையும் டெபாசிட்டர் தான் இழந்திருக்கான். ஆனால் இருந்தாலும் என்ன சொல்றான், நான் தான் தமிழ்நாட்டிலே ஒரு பெரிய தலைவர் என்ற பிம்பத்தை உருவாக்கி மக்களை ஏமாத்திட்டு இருக்கான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவு இவனுடைய நிலை என்ன என்பதை சொல்லும். அதன் வரை அந்த காலம் வரை நாம் இவனை அவ்வப்போது தூண்டுவித்துக் கொண்டே இருக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். ஓகே, thanks for வாட்சிங். Bye, see.